வணக்கம் என் ஆரிய நட்புகளே. டேய், கொஞ்ச நேரம் தூங்க விட்றீங்களாடா? வாட்ஸ்அப்பில் போனை போட்டு மாமா நாங்கள் கமாண்டை வந்து வரிஞ்சு வரிஞ்சு தள்ளி இருக்கோம், அதை கொஞ்சம் படித்து காட்டுங்க படித்து காட்டுங்கன்னு ஏன்டா உயிரை வாங்குறீங்க? இதை படித்த உடனே அப்படியே எனக்கு எல்லாம் நீங்கள் துப்புனதெல்லாம் அப்படியே துப்பின மாதிரி ஆயிருமா? எல்லாரும் ஓடி வாங்க, துப்பிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். தொடச்சி வேற விட்றா பாரு, இங்கே பாரு. இவ ஒரு இவ எதுக்கு இப்போ உனக்கு இவ்வளோ பூ எதுக்குப்பா தேவையில்லாம?
என்ன போர் அடிக்குது.
போர் அடிக்குதுங்கிறதுக்காக எதுக்கு பூ கட்டுற? பூ கட்டுவ, அப்புறம் அது வாசம் வரும், அதை பார்த்துட்டு நான் அப்படியே மோப்ப நாய் மாதிரி உன் பின்னாலேயே திரியணும், அதான் உன் ஆசை.
பூதான் கட்டணும், அப்புறம் என்ன படுத்து
ஆளும் மண்டைகளையும் பாரு, நல்லா வந்து சேர்றாங்க.
3 முழம் மல்லிகைப்பூ.
ஆமாம்,
மூக்கு வீங்குச்சு வீங்குச்சுன்னு சொன்னியே, என்னமோ ரெண்டு கடிச்சிருக்குதுப்பா. முதுகுல கடிச்சிச்சுல்ல.
மூக்குலையா? நீ தான் நான் என் மூக்கு பண்ருட்டின்னு நினச்சி கடிச்சு தின்னுட்ட போல.
யாரு? ஓ மூக்கு நல்லா செப்டி டேங்க் மாதிரி இருந்துக்கிட்டு உனக்கு பண்டு ரொட்டியாக்கும்.
நீ தான். ஆமாம்.
மூச்சு கட்டையை மோர் கட்டையை பாரு,
டேய் கமாண்டா படிக்கிறேன்டா. டேய் இளவெடுத்தவங்களா கேட்டு தொலைங்க.
படிச்சு தொலை.
உன்னைய சொல்லலப்பா, அவங்கள சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
எல்லாரும் ரூம் போட்டு ஓடிவாங்க, துப்பிட்டு நம்ம வேலையை பார்ப்போம்.
சரி.
பிரவீன்கிறவன் போட்டிருக்கேன், அதில் 301 பேர் லைக் போட்டிருக்காங்க. ஊரே ஒதுக்கி வச்ச கூத்தியா, அங்கேயும் போனா சிக்கா பாத்தியா, இதுக்கு 150 பேர் லைக் போட்டிருக்கேன். நங்கூரங்கிறவன், இந்த கருப்பியை வச்சு எப்படித்தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, எப்பா எங்கனால தாங்க முடியல. லதா குமார் பார்த்துக்க, டோமர் நினைத்து கொண்டு துப்பாதீங்க, கவட்ட கருப்பியை நினைச்சுக்கிட்டு துப்பிட்டு போங்க மக்களே.
ம்.
மணிமாறன்
அதுக்கு ஏன் கமாண்ட்ல வந்து துப்புங்கடா கபோதியலா, அவர் கமாண்ட்ல எதுக்குடா போய் துப்புறீங்க? எரும மாடு துப்பி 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 ஒரு பக்கத்து இங்க வாரு, நல்லா தண்ணி குளம் மாதிரி வந்து பண்டமே விழுந்து போச்சுடா.
என்னைய விடு, இவளுக்கு துப்பி துப்பி மூஞ்சியே கருத்து போச்சு.
ஆமா.
ஐயோ ஐயோ, நான் ஆளு துப்பி துப்பி பெருத்து போயிட்டேன், இது தேவையா? பாருங்க, 177 பேர் அதில் வந்து லைக் போட்டு வச்சிருக்கேன். போடி பாலவிநாயகம் இருந்தா தானே, உனக்கு தான் சொல்றாங்க. உனக்கு வப்பாட்டிக்கு உடனடியாக மனநல சிகிச்சை தேவை. மானா மல்லிகா கருப்பி, மானமில்லாத கருப்பி, அதைத்தான் அப்படி போட்டு வச்சிருக்கானா? ஏன் இங்கிலீஷில் தீய பொருத்தி வைக்க. அப்புறம் ஒருத்தன் குதிரை படம் போட்டிருக்கேன், 6 செருப்பு 3 துப்புற படம். அப்புறம் சுனில் டென்ஷன்கிறவன் போட்டிருக்கேன், இவங்க பெரிய செலிபிரிட்டி, அதனால தான் இந்த 2 வானவிலையும் ஊட்டியிலேருந்து துரத்தி விட்டுட்டாங்க. இதில் பெருமை வேற. அதில் 113 பேர் போட்டிருக்காங்க.
ம்.
நம்மளை இன்னும் எத்தனை நாளைக்கு தாண்டா ஊட்டியிலேருந்து துரத்தி விட்டதையே பேசுவீங்க? உங்களுக்கு வேற பேச்சே கிடைக்காதா?
அடுத்து போறோம். ஆனா எங்க போறோம் ஏன் போறோம்லாம் சொல்ல மாட்டோம். மூடிக்கிட்டு நீங்க எல்லாம் இருங்க. நாங்க போய் சும்மா கஜால் குஜாலா இருக்கிறோம். நீங்க எல்லாம் மலைப்பாம்பை சுருட்டி போட்டு அன்றாயிரக்குள்ளே கிடக்கடா. நாசமா போன இடவட்டீங்களா?
ஏப்பா நீ சொல்லு, ஓப்பனாவே சொல்லு. ஆலப்புழா போறோம், அங்க போட் ஹவுஸ்ல போய் தங்குறோம், எவனால தடுக்க முடியுமோ தடுத்து பாருங்க.
ஆமா. ம். தடுத்து பாரு.
ஆலப்புழாவில் ஒரு ரூம் கிடையாது, பூரா கப்பலா நிற்கும்.
அது என்ன தெரியுமா, ஓட் ஹவுஸுக்கு சொந்தக்காரரே எங்களை கூப்பிட்டு இருக்காரு.
அப்ப என்ன பண்ணுவீங்க?
எங்களோட ஃபேன்ஸ் அவரு. நாங்க ஃபேன்ஸ். அதனால ஒரு ஆணையும் நீங்க புடுங்க முடியாது, போங்க. ஒரு போட்டாயே ஒரு வாரத்துக்கு தரேன்ட்டாரு.
ஆலப்புழாவுக்கு போனோம், 25ஆம் தேதி கிளம்புறோம், அதையும் சொல்லிடு.
ஏன் நிமிஷத்தையும் சொல்லிடு அப்படியே. ஆனா உன்னை எல்லாம் என்ன நேரத்துலதான் இந்த ஜவர்னிசா பெத்துச்சோ என்னமோ தெரியல போ.
டேய் நான் சொல்றேன்டா, எனக்கு எதாடா பையன் 25ஆம் தேதி கிளம்புறோம்டா.
ஆமா இப்படித்தான் லைவ்ல காமிக்காதயா அந்த பேர் என்ன? என்னப்பா காமிச்சா என்னப்பா கிடக்குனா நல்லா வச்சாங்க உனக்கு ஆப்பு.
பரவாயில்ல, நான் சொல்லிட்டே போவேன். ஏன்னா என் ரசிகர்கள் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. 50 ரூபா காசு சோத்துக்காக பஸ்ஸில் பின்னாடி நின்று உனக்கு என்ன வாய்? 50 ரூபா காசுக்காகவும் சோத்துக்காகவும் எந்த பஸ்ஸில் போய் நின்ன பின்னால?
எனக்கு தெரியலையே.
ஐயய்ய மாமா ப்ளீஸ் மாமா, சீக்கிரமா செத்துரு மாமா. யூடியூப்பும் அமைதியா இருக்கட்டும். சூப்பர் லேடி சிக்கா.
அப்படி இல்ல, நீ வந்து சீக்கிரம் சாகுன்னு சொன்னதுக்கு வந்து அது அர்த்தம் இல்ல.
ஆ
வந்து இது மொய் எழுதுவாங்களா கட்ட மொயின்னு, அதை வாங்கி நீங்க வாயில போடுறதுக்கு சரக்கு அடிக்கலையா?
ஆமா. ஏன்டா டேய் சூப்பர் லேடி சிக்கா, உனக்கு எதுக்குடா இது தேவையா? இவ வாழ்வுக்கு ஒரு சாவு வரல, உனக்கு தான். இந்த கரண்ட் காக்கா உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ இப்படி புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுக்கு 62 பேர். நீ வாயில போட்டியா இல்ல கூத்தியாவுக்கு கவட்டையில போட்டியா? நல்லா கேளு.
புதக்குழியில போட்டாரு. நீ வேணா அதை நோண்டி எடு.
ஆமா மேடம், நல்ல எண்ணத்தில் ஆமாம் மேடம், நல்ல எண்ணத்தில் இருப்பதனால்தான் புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தனை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தற்பெருமை கருவாடு.
இன்னொருத்தி புருஷனை விட்டுட்டு இன்னொருத்தி புருஷனை தேடி போனா அப்புறம் இருக்கிறவனை வந்து என் புருஷனை விட்டுட்டு அடுத்த புருஷன் தான் குடிப்பேன், அவ புருஷனை அவ அவ பத்திரமா வச்சுக்கணும். தெரியுதா? மூடிட்டு இரு மூதேவி.
மக்களே, அடுத்த அரை மணி நேரத்துல இந்த ரோசக்காரன் கார்ல போய் சாட்ஸ் போடுவான்.
வண்டியிலேயே போய் அப்படியே இடிச்சு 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 வீடியோ போட்டு வந்திருக்கோம். இனிமே என்ன?
தயவு செய்து மதுரையை விட்டு கருப்பியை துரத்து, அதுதான் உனக்கு நல்லது. டோமரு 100 ரகுமானு 158 பேர் போட்டிருக்காங்க லைக்கு.
நான் போய் 101வது நாளே உங்க மாமா அவ்வளவுதான் 108ல ஏறுறாரு. பரவாயில்லையா?
அண்ணா அவ தான் சொல்றாளே, பாலவிநாயகத்து கூடயே போகட்டும் விட்டுருங்க அண்ணா. யாரு? சஞ்சய், சஞ்சய் குரு. ஓகே, குதிரையை கணைக்க வேணாம்னு சொல்லுங்க மாமா. உனையத்தான்.
குதிரைன்னு இருந்தா கணக்கிறோம்டா. அது ஏற்கனவே கணக்காம தானடா கிடக்குது. கணக்கிறதுக்கு வழி இருந்தா சொல்லுங்கடா, எடுபட்ட வைக்கலாம்.
வாங்க வாங்க, நல்லா காரி துப்பிட்டு போங்க மக்களே. 73 பேர்.
சரி, நான் கேக்குறேன், துப்பிக்கிட்டே இருக்காங்களே, இங்க வாயில எப்படி வச்சு வந்துகிட்டே இருக்காங்க? போர் போட்டு வச்சிருக்காங்களா?
தெரியல, தினம் துப்புறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்காங்க.
சீ,
வருவானுங்க, துப்புவானுங்க, போயிடுவானுங்க. மறுநாள் காலைல 8 நிமிஷம் வீடியோ போடுவேன், வருவானுங்க, துப்புவானுங்க, போயிடுவானுங்க. இந்த குதிரையை வெட்டு மாமா கெடான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. உன்னையே தான் சொல்றாங்க.
என்னையவா?
ஆமா.
என்னைய வெட்டக்கூடாது. உங்க மாமா விட்டு கோட்டையை வெட்டிங்கன்னா எல்லாம் சரியா போயிடும்.
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், ஏன் லைவ்ல என்னைய கழுவி ஊத்துவீங்கன்னு பார்த்தா முழுக்க முழுக்க இவளதான் கழுவி கழுவி ஊத்திருக்கீங்க.
அதுதான் நான் கேக்குறேன். ஒருவேளை உங்க மாட்ட நான் படிச்சு வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டா
என்னடா இல்ல, எதுக்காக இப்படி? ஏன்டா இப்படி கேட்கிறாளே கூத்தியா? இதெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கே, உனக்கு வெக்கமா இல்லையா?
காது செவிடா போச்சு, அதான் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ஒருத்தன் தான்ப்பா இப்ப என்னைய பேசியிருக்கான். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சா இப்படித்தான் லொல்லு லொல்லுன்னு கத்தும்.
இல்லையே,
வப்பாட்டிக்கு இத்தனை இடம். இந்த பாரு மனசாட்சிங்கிறவன் போட்டிருக்கேன் பாரு,
அது சொல்லல. நாயை குளிப்பாட்டி நடுவுல இருந்தா அதை நக்கித்தான் குடிக்கணும் பழமொழி.
லொல்லு லொல்லுன்னு கத்தும்.
நாயினால அது லுல்லு லுல்லுன்னு தான் குலைக்க அப்புறம் என்ன?
நீ கத்திரியில அதை வச்சுதான் அவங்க சொல்றாங்க. நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சால் இப்படித்தான் லொல்லு லொல்லுன்னு கத்தும்.
சபா.
வப்பாட்டிக்கு இத்தனை இடம் கொடுக்க கூடாது.
ம்
சொந்த வீட்டுக்கு செய்யறத வாங்கி தின்னா தின்னு, பேசாம அந்த சாப்பாட்டை எப்படி சுமி ஏத்துக்குதோ இவளை வந்து கத்த வேணாம்னு சொல்லு.
ம் ம் ம்
இவ ரொம்ப பேசினா அப்படின்னா இவளை வாயிலேயே செருப்பை கழட்டி அடிக்கலாம்னு தோணுது.
ம்
இவ்வளவு வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க.
ம்
சுமி கேட்கறதெல்லாம் இவ கேட்கக்கூடாது, ஏன்னா இவ ஒரு கூத்தியா.
ம் ம் ம்.
எப்படி போட்டிருக்காங்க பத்தியா?
ஏன் 4 வருஷமா அந்த பொண்டாட்டி எங்க போனா? 4 வருஷம் இதே குத்தியா கூட தானே குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. அப்ப எங்கடா போனீங்க? வந்தானா இழுத்து வச்சு அறுத்து விட்டுருவேன் நினைச்சுக்கோங்க. நேர்ல இருந்து கேட்டீங்கன்னா.
5.29வது நிமிஷம் கரெக்டா பேசியிருக்கிறாரு டோமர் அங்கிள்.
என்னாச்சு? வழக்கு வந்துருந்துச்சா? ம்.
இப்பதான் உண்மையை பேசியிருக்கிறார். பத்தியா?
என்னத்த?
தெரியல என்ன பேசுனேன்னு எனக்கே.
வா வா, நீ ஆளும் இல்லை, இவ சிரிச்சுக்கிட்டு எப்படி கொண்டு வரேன்னு நானும் பாக்குறேன்.
இவங்க தான் போடுறாங்க. என்னதான் பெத்த புள்ள பெத்த புள்ள தான், அடுத்தவன் புள்ள அடுத்தவன் புள்ள தான் அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கேன்.
ம்.
கே மகேஷ்.
சரி.
சிக்கி இதே மாதிரி அந்த குதிரை மூஞ்சிய பேசியா நல்லா இருக்கும். உன்னைய தான் பேச சொல்றேன்.
ம்.
சிக்கா, உங்களுக்கு சூர்யா வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் தெரியாம இருக்கலாம், எங்களுக்கு நல்லா தெரியும். அம்மாவும் மகனும் நீங்க இல்லாதப்ப நல்லா பேசிக்கிறாங்க. நேத்து தான் வீடியோவில் நாங்க பார்த்தோம். திலீபா அவங்க அம்மா கூட நல்லா பேசுறான். நீங்க இருந்தா மட்டும்தான் அவன் மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொள்கிறான். காரணம் உங்களை அவனுக்கு பிடிக்கல. அவங்க அப்பா இருக்கிற இடத்துல நீங்க இருக்கிறதுனால அவன் நிம்மதி இழந்து மன அழுத்தத்தில் இருக்கிறான். நீங்க இல்லாதப்ப உங்க அம்மா கூட சந்தோஷமா இருக்கிறான். உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. உங்க குடும்பத்தோட போய் இருந்து தள்ளி இருந்து இவளுக்கு உதவி பண்ணுங்க. இவ கூட சேர்ந்து வாழாதீங்க. ப்ராப்பரா ஒரு வக்கீலை வச்சு எழுதி வாங்கிட்டு மாசம் மாசம் இவளுக்கு ஒரு அமௌண்ட் கட்டி இவளை தள்ளி வைங்க. சோத்துக்கும் இவ கூட படுக்கிறதுக்கும் வேண்டி இவ கூட வாழாதீங்க. உங்க வாழ்க்கை கேவலமா போயிரும். உங்க குடும்பம் உங்களை விட்டு பிரிஞ்சு போய்விடும். எப்படி போட்டு வச்சிருக்காங்க பாரு மனசாட்சிங்கிறவன்.
எந்த மீடியால வந்து சிரிச்சு போட்டிருக்கியான்னு மட்டும் சொல்லி. இப்ப கூட தான் உன் கூட உட்காந்து சிரிச்சு.
இல்ல நான் கேட்கிறேன், நான் இல்லாதப்ப நீங்க ரெண்டு பேரும் அப்ப நல்லா பேசிக்கிறீங்களா?
ஏய் எரும மாடு, எந்த கிழமை முதல்ல நீ அம்மாவை கூப்பிட்டு நீ காதுல கேட்டிருக்கியா?
சரி, அப்ப நீ அம்மா இல்லையா?
ஏய் அவன் என்னைக்கா சிரிச்சு அம்மான்னு என்கிட்ட பேசியிருக்கானா?
என்னடா எந்த கால அம்மான்னு கூப்பிட்டுங்கிறாங்க, அப்ப அம்மா இல்லையா? அவங்க யாரு? இவங்க வளர்ப்பு தாயா?
சரி, இப்ப உன் கூட தானே உட்காந்து சிரிச்சு எல்லாரும் தானே சாப்பிட்டோம். அப்ப உன்னை வந்து ஒதுக்கி வைக்கிறான் அவன்.
எனக்கு என்னமோ தெரியல, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
ம்.
இவளை ஜெயிலுக்குள்ள அனுப்பு ஆண்டவரே, வெளியே வரக்கூடாது.
ம்.
உனக்கு தான்.
ஆமா,
ஜெயலட்சுமி போட்டிருக்கு. செம அண்ணே, இது போலதான் விட்டு கொடுக்காம பேசுங்க அண்ணே, அவளோட திமிரை அடக்குங்க. உன் திமிரை அடக்க சொல்லிட்டாங்க.
அப்படி பேசுறேன்னு வச்சுக்க சுத்தமா அப்புறம் மாமா மீடியாக்குள்ளே இருக்க மாட்டாரு. மரியாதையா இருந்துக்கங்க, அவர்தான் சொல்லிவிட்டேன்.
எப்பா இவ வாயை எப்படித்தான் சமாளிக்கிறியோ, உனக்கு அவார்டு தான் கொடுக்கணும், என்னால இப்படியெல்லாம் வாழவே முடியாதுங்கிறேன் ஒருத்தன்.
ஏய் முதல்ல கூட்டிட்டு போய் வர ஒரு நாளைக்கு வச்சு வாழ்ந்து பாருங்க, அப்புறம் அவார்டு எனக்கா அவருக்கான அப்புறம் சொல்லுவீங்க.
ஐயோ ஐயோ பிரதர், நீங்க உங்க மனைவி சுமி கூட போங்க, சூர்யா சிஸ்டர் அவங்க கணவர்கிட்ட போகட்டும், அதுதான் நல்லது ரெண்டு குடும்பத்துக்கும். கரெக்டு, அருமையான கருத்து. இவ்வளவு தைரியமா பேசுறிய மாமா, இப்ப கருப்பி வெளியில போயிட்டாளா? பக்கத்துல தானடா இருந்தா, காலையில வீடியோ எடுக்கும்போது நீ என்ன வெளியவா போயிருந்த? டேய் என்னடா கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. எப்பா இதுக்கு மேல போட்டோம்னா திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா. ஐயையோ என்ன பாட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
டேய் சுமி சேனல் எங்கடா? என்கிட்ட கேட்டால் எனக்கு எங்கடா தெரியும்? சுமிட்ட போய் கேளுங்கடா, போங்கடா. அவங்க தான் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் என்ன, வெக்கமே இருக்காது. இப்படி டெய்லி கத்தி சண்டைன்னா அக்கம் பக்கம் காரி துப்ப மாட்டாங்களா?
துப்ப மாட்டாங்க, துப்ப மாட்டாங்க.
எப்பா நம்மளும் டெய்லி இங்கனங்கன்னு பாக்குறோம், யாருமே நம்ம வீட்டை சுத்தி யாரும் இருக்கிறவங்க நம்மளை எதுவும் கேட்கறது இல்லையே. ஏன் இவங்களுக்கு இதே பொழப்புன்னு போயிடுறாங்களா?
அப்படி இல்ல, அதாவது 2 வருஷம் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து.
டேய் அப்படித்தான்டா போயிடுறாங்க.
நம்ம வீட்டுக்குள்ளதான் எல்லாமே போடுறோம்.
ஆமா
வெளியே போய் ஏதாவது இருக்கிறது தெரியுதா? நம்ம ஏதாவது நம்ம வீட்டுக்கு தேவையில்லாம யாரும் வர்றாங்களா?
கிடையாது.
இல்ல சண்டை சச்சரவு அது இது இருக்குதா?
நம்ம கத்துனாலுமே ஏதோ ரெண்டு பைத்தியங்க கத்திட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு அவங்க வேலையை.
ஏன் நம்ம யூடியூபர் பொழுதனைக்கு வீடியோ போட முடியும் எல்லாருக்குமே தெரியும். தப்ப கூட 10 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த மாதிரி.
யாராவது வர்றாங்களா?
அதெல்லாம் எதுவும் எனக்கு நீ தான் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற.
என்னம்மா அங்க சத்தம்?
ஏ சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் பாட்ட பாட்ட போடாதீங்க அப்படின்னு கத்திட்டு கிடப்ப. அவங்க எல்லாம் என்னன்னு கூட நம்மள
யாருமே எங்களை கண்டுக்கிறதே இல்லடா. நாங்களும் தெரியும் இவ்வளவு நேரம் புலம்புறோமே, யாராவது பக்கத்துல உள்ளவங்க என்ன ரெண்டு பேரும் கத்துறாங்கன்னு வர்றாங்களா? அவங்களுக்கு பழகி போச்சு.
உடனே அடிச்சு பழக்கி
எங்களுக்கும் நீங்க திட்டுறதை கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. ஸோ என்ன பண்றோம், 6 மணி லைவ்ல வந்து சந்திப்போம். ஓகே, எல்லாத்துக்கும் டாடா சொல்லிடு.
டாடா.
கமெண்ட்டை படிச்சுட்டோம், கழுவி ஊத்திட்டீங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். வணக்கம்.